இந்த எதை எடுத்தாலும் நாம் தமிழ் கட்சி எதிர்த்து போராட்டம் கேட்குறாங்க என்னப்பா எதுமே எடுக்க கூடாது என்ன எடுக்கிறது இந்த மண்ணிலிருந்து என்ன மேல வருமோ அதை எடுத்து பழச்சா போதும் அப்படின்னு சொல்றதா நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி அதனாலதான் மண்ணுக்குள்ள இருந்து எடுக்கிறத தடுக்க நினைக்கிறோம் மண் இல்லாம இங்க ஒண்ணுமே நடக்க முடியாது இந்த மண்ணை இந்த மண்ணை சார்ந்த மக்களுக்கு அதோட வளர்ச்சியை கொண்டு போய் கொடுக்கணுங்க தான் நாம் தமிழ் கட்சியோட முதல் கொள்கை அதனால தான் மண்ணிற்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை துறவங்களையும் கண்டித்து நாம் தமிழ் கட்சி தொடர்ச்சியாக போரிட்டிக்கிட்டே இருக்கிறோம் ஒன்னே ஒன்று இந்த அரிட்டா மட்டும் நினைக்காதீங்க ஒவ்வொரு தேர்தல் முடிவரையும் ஒவ்வொரு பகுதியை கண்டுபிடி ஏற்கனவே மீத்தேனுக்காக நம்ம தஞ்சாவூரில் போராடணும் ஈத்தேனுக்காக எங்கே போராடணும் நீட்டின் தேனில போராடணும் ஸ்டெர்லைட்டுக்காக தூத்துக்குடியில போராடணும் ஒவ்வொரு காலகட்டமும் போராடிக்கிட்டே இருக்கும் யாருக்கு எதிராக போராடுறோமோ அவங்களே ஆட்சியில் வந்து உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு இடத்துல போராடிக்கிட்டே இருக்கும் அப்ப நாம யோசிக்க வேண்டியது ஒண்ணுதான் நடு ரோட்ல இருந்து போட்டா அது சத்தம் சத்தம் போடுற நாம சட்டமன்றத்தில் போய் போட்டா அது சட்டம் நாம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கணுமா இல்ல சட்டம் போடணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க சத்தம் போட வேண்டியெல்லாம் சட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான் சட்டம் போட வேண்டியெல்லாம்

கையெழுத்து போட்டுவிட்டு தெரியாமல் போட்டுவிட்டு மன்னிச்சு விட்டு நம்ம ஆளுகிற மாதிரி மன்னிப்பு கொடுக்குற பரமாத்மா யாரும் கிடையாரா சாமி கர்த்தாவே அவ்வளவு மன்னிப்பு கொடுத்தாரா இல்லையோ உடனே மறுபடியும் ஓட்ட போட்டு அவரே முதலமைச்சர் ஆகிட்டாங்க பாருங்க ஒவ்வொரு முறையும் ஒரே ஒரு தார்மீக மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையை முடிச்சிருவாங்க ஆனா செஞ்ச தப்ப ஒருபோதும் சரி பண்ண முடியாது சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இருக்கு அவங்கள அழிச்சிட்டாதான் முடியும் அதனால நாங்கள் என்னடா தேர்தல் பிரச்சாரம் மாதிரி சொல்றோம் நினைக்காதீங்க ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்கள் குறைகளை சொல்லிதான் கேட்டு வர்ற மக்களுக்கான குறைகள் தான் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக தொடர்ச்சியாக ஏன் போராடுகிற இடத்துல மட்டுமே இருக்குது மக்களுக்கான தேவைகளுக்காக குரல் கொடுக்கிற கட்சி ஏன் ஆட்சிக்கு வர முடியல அந்த கேள்வி உங்களுக்குள்ள எழுப்புங்க இருபத்தி ஆறில் விடை தேடுங்க நான் மறுபடியும் சொல்றேன் அப்படி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருகிற போது இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் திமுக அதிமுக நிக்கவே நிக்காது தெரா தெரா சாராய கடை தர தெரா தெரா சாராய கடை தர அப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நிற்கும் எப்படி இவங்க போட்ட தீர்மானம் உங்களுக்கு தெரியல நாங்க வந்தா சாரா கடை முடிவு முடிட்டாங்களா இதுல வேற சொல்றாரு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டியவர் நம்ம சொல்றாரு எல்லாரும் எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கங்க நம்ம போதையில இருந்து வெளியே போயிடணும் குடிக்கிறது நீடா நாயா நாங்க கிடையாது குடிக்கிறது தடுக்க நினைக்கிற சாராயம் போதை இல்லையா அதை விற்க நினைக்க விற்க தடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கிற அவர்கள் நம்மள உறுதிமொழி எடுத்து சொல்றாங்க நாளைக்கே சொல்லுவாங்க டங்ஷன் இருந்து நம்மளை காப்போம் உறுதிமொழி நம்மகிட்டே சொன்னாலும் சொல்லுவாங்க அரிட்டாப்பட்டிலே வந்து சொல்லுவாங்க அதனால உணர்ந்து கொண்டு இங்க மக்கள் இருக்கக்கூடிய தமிழர்கள் இன்றைக்கு அரிட்டாப்பட்டி நேற்றைக்கு தூத்துக்குடி முந்தா நாள் தேனி அதற்கு முதல் நாள் தஞ்சாவூர் நாளை நம்ம ஊரா இருக்கும் நினைச்சு உங்க பிறந்த மண்ணுக்காக போராட தயாராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடை காணுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்